10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் இலவசமாக சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. டெல்லி நிஹால் விஹார் பகுதியைச் சேர்ந்த பள்ளி மாணவியை பெற்ற தந்தையை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பிரதீபா எம் சிங், அமித் சர்மா விசாரித்து முக்கிய உத்தரவுகளை பிறப்பித்தனர். பாதிக்கப்பட்ட மாணவி கல்வியை தொடர மற்றும் அவரது எதிர்காலத்திற்காக டெல்லி அரசு 13 லட்சம் ரூபாயை இழப்பீடாக வழங்க நீதிபதிகள் உத்தரவிட்டனர். அதோடு பெண்களின் நலனுக்காக நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவில் நாடு முழுவதும் பாலியல் வன்கொடுமை வழக்குகள், ஆசிட் வீச்சு வழக்குகள் அதிகரித்து வருகின்றன. இந்த கொடூரங்களால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உரிய நிவாரண உதவிகள் கிடைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் எடுக்க வேண்டும். குறிப்பாக பாலியல் வன்கொடுமை, ஆசிட் வீச்சால் பாதிக்கப்படும் பெண்களுக்கு நாடு முழுவதும் உள்ள அரசு தனியார் மருத்துவமனைகளில் இலவசமாக சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும். மத்திய மற்றும் மாநில அரசுகள், உள்ளாட்சி அமைப்புகளால் நடத்தப்படும் மருத்துவமனைகள் மற்றும் தனியார் மருத்துவமனைகள் இந்த உத்தரவை கண்டிப்புடன் பின்பற்ற வேண்டும். உடலில் ஏற்பட்டிருக்கும் காயங்கள், சிராய்ப்புகள், மர்ம உறுப்புகளில் ஏற்பட்டிருக்கும் காயங்களுக்கு சிகிச்சை அளிக்க வேண்டும். பால்வினை நோய்கள், HIVக்கான பரிசோதனை செய்து அதற்கும் சிகிச்சை அளிக்க வேண்டும். பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டு சிகிச்சைக்கு வரும் பெண்களிடம் அடையாள அட்டை கேட்டு தொந்தரவு செய்யக்கூடாது. எந்த காரணத்துக்காகவும் அவர்களிடம் கட்டணம் வசூல் செய்யக்கூடாது. இது தொடர்பாக அரசு தனியார் மருத்துவமனைகள் அறிவிப்பு பலகைகளை வைக்க வேண்டும். இந்த அறிவிப்பு பலகை ஆங்கிலம் மற்றும் அந்தந்த பிராந்திய மொழிகளில் இருக்க வேண்டும். மருத்துவமனை சார்பில் போதிய ஒத்துழைப்பு வழங்கவில்லை என்றால் சம்பந்தப்பட்ட பெண்கள் தரப்பில் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கலாம் என்று நீதிபதிகள் தெரிவித்தனர்.